அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட அன்பை பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட அன்பை பாருங்களேன், எப்படி கொஞ்சிக்கிறாங்கன்னு. இப்படி கொஞ்சிப்பாங்க, அப்புறம் வந்து அடிச்சுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி கொஞ்சுறாங்கன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாப்பாவை ரொம்ப சமத்து ஃப்ரெண்ட்ஸ். பட்டுவும் சிட்டுவும் அவ்வளோ சமத்தாக சமாதானம் ஆயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நட்பு எவ்வளோ ஒரு அழகானது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாயில்லாத ஜீவனே இப்படி இருக்கும்போது மனிதர்கள் மட்டும் ஏன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு நாய் பூனை எதை பார்த்தாலுமே வந்து அடித்து அடித்து துன்புறுத்தணும்னு நினைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில். இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக என்ன ஒரு அன்பாக வந்து பழகுறாங்க பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இவங்க கூட இருக்கிறதே டைம் போகிறதே தெரியறதில்ல தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் பார்த்துட்டே இருங்களேன், அவங்க எவ்வளோ நேரம் பண்ணுறாங்கன்னு மட்டும் பார்த்துட்டே இருங்களேன். கொஞ்சிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட கொஞ்சல் எவ்வளோ நேரம்னு மட்டும் பாருங்களேன். சின்னவ தான் ஃப்ரெண்ட்ஸ் கடிக்க வர்றதே. மண்டை மேலே ஒன்று போடுவாங்க இவங்க. சண்டை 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 வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உடனே சண்டை. Thank you friends.